என்றென்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மாம்சம் எதற்கும் உதவாது என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நான் சமீபத்தில் ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டேன். அங்கு பேசியவர் வனாந்திரத்தில் முகாமிட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரவில் வெப்பத்தை அளித்திருக்கக்கூடிய அக்கினி ஸ்தம்பத்தின் புகைப்படத்தை காட்டினார். அது மனதை மயக்கும் வகையில் இருந்தது. எகிப்தை விட்டு வெளியேறிய மக்கள் எகிப்தில் நிகழ்ந்த பத்து வாதைகளையும் மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் செங்கடலை கடக்கும் போது இருபுறமும் குவிந்த நீரையும் தேவ தூதர்களின் உணவான வானத்திலிருந்து விழுந்த மன்னாவையும் பாறையிலிருந்து வெளிப்பட்ட நீரையும் நேரில் கண்டனர். இத்தனை அற்புதங்களை கண்ட பின்னும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்த போது அவர்கள் உண்ட உணவுகளின் பல்வேறு வகைகளை இஸ்ரவேல் மக்கள் ஏங்கி தவித்தனர் என்று தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. எகிப்திலிருந்து வெளியேறிய பின்னர் அற்புதங்களை நேரில் கண்டிருந்தும் இஸ்ரவேல் ஜனங்கள் விரைவில் அவற்றை மறந்துவிட்டனர். அவர்களின் நினைவுகள் மீண்டும் எகிப்தில் கிடைத்த உணவு வகைகளையே சுற்றி சுற்றி வந்தன. செங்கடல் பிளவுபட்டது, மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் போன்ற அற்புதங்கள் அவர்களுக்கு முக்கியமாக தோன்றவில்லை. அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றிருந்தாலும் அவர்களின் மனதில் ஒரு பெரிதாக அது தெரியப்படவில்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை விட இயற்கையையே மக்கள் விரும்பினர். இன்றும் பரலோகத்தில் இருக்கும் தேவனை விட உலகமே அவர்களை மிகவும் ஈர்க்கிறது. கலிலேயா கடலில் அந்த இரவில் அப்போஸ்தலனாகிய பேதுருவும் இதே உணர்வுகளை வெளிப்படுத்தியது போல எனக்கு தோன்றுகிறது. அவர் அற்புதமாக நீரின் மேல் நடந்த பிறகு அனைத்து மனித மாம்சமும் செய்வது போல இயற்கையாகவே மூழ்கத் தொடங்கினார். மத்தேயு பதினாலாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரை நீங்கள் படித்து பாருங்கள். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது என்று யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். கடினமான இருதயம் ஒரு இரவில் உருவாகாது. பொதுவாக மனிதன் தன்னை தானே காத்து கொள்ளும் வாழ்க்கையிலிருந்து தன்னை அர்ப்பணிக்கும் வாழ்க்கைக்கு இன்று வரை மாற முயற்சித்ததில்லை. இறுதியாக யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தில், நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல என்று இயேசு சொன்னதை நம் அனைவருக்கும் நினைப்பூட்ட விரும்புகிறேன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
இங்கே நான் பரதேசியானாலும் அங்கே ஓரிடமுண்டு. இங்கே நான் பரதேசியானாலும் அங்கே ஓரிடமுண்டு. ஆயத்தமாக்கி அழைத்து செல்வார், நம்பி நான் காத்திருப்பேன். ஆயத்தமாக்கி அழைத்து செல்வார், நம்பி நான் காத்திருப்பேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.